கூடியிருக்கிறார்.
கூத்து பார்க்க கூடியிருக்கிற அண்ணாச்சி. போடு. கூத்து பார்க்க கூடியிருக்கிற அண்ணாச்சி.
ஹலோ ஹலோ, கூத்து பார்க்க கூடியிருக்கிற அண்ணாச்சி, இங்க நாடகமும் நல்லபடியா துவங்கியாச்சு. கூத்து பார்க்க திருப்புவனத்துல கூத்து பார்க்க கூடியிருக்கிற எங்க அண்ணாச்சி,
கூத்து பார்க்க கூடி இருக்கிற அண்ணாச்சி. எந்த சார
நாடகம் பார்க்க கூடியிருக்கிற ராசாக்கா,
நாடகம் பார்க்க கூடி இருக்கிற அக்காக்கா என் ஐயாக்கா என்ன
நாடகம் பார்க்க கூடி இருக்கிற ஆத்தாக்கா, ஏன் ஐயாக்கா, இன்னைக்கு ஒரு கிலோ கொய்யா பழம் நூறு ரூபாக்கா.
ஆமா.
குத்து பார்க்க குத்து பார்க்க தா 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 குத்து பார்க்க கூடி இருக்கிற அண்ணாச்சி, நீங்க நாடகம் பார்க்க வந்த கதை என்னாச்சு? பத்து மணிக்கு நாங்கள் தான் ஆரம்பிச்சாச்சு.
பத்து மணிக்கு நாடகம் தானே ஆரம்பிச்சாச்சு. போடா.
பத்து மணிக்கு நாடகம் தான் ஆரம்பிச்சாச்சு. இந்த வெடிய வைக்கிற உங்களுடைய கையிலாச்சு. போட்டு கூத்து பார்க்க கூத்து பார்க்க கூடி இருக்கிற அண்ணாச்சி, இங்க நாடகம் பார்க்க வந்தவங்க வணக்கம். என்ன வாரேன்னு யாருக்குமே புரியக்கூடாது. இந்த ஆத்தா வழி தெரியாம நிக்கிறியாத்தா, இந்த ஸ்கூட்டில ஏறி போய் மதுரையில் இறங்கிக்க. அருமை அருமை. உண்மையிலேயே பாசத்துக்குரிய மதிப்புக்குரிய எனது அன்பு தந்தையார் திருப்புவனம் பேரூராட்சியினுடைய தலைவரும் அரசுடைய ஜாம்பவான், அன்பு காட்டுவதில் வள்ளலாக திறந்து வரக்கூடிய திருப்புவனம் மதிப்புக்குரிய பேரூராட்சி மன்ற சேர்மன் தா சேங்கமாறன் அவர்களையும், மதிப்புக்குரிய தி திருநாவுக்கரசு காவல்துறை சார்பாய்வர்கள் மற்றும் அரசியல் முக்கியஸ்தர்கள், மச்சான் உங்களுக்கு வணக்கம். மச்சான் எல்லாத்துக்கும் வணக்கம். யார் நாடகத்தை நடத்துறது? எங்கள் அப்பா காசு கொடுத்துட்டார், நான் கிளம்புறேன். உங்கள் அத்தனை பேருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி, வணக்கம். கூட்டம் அதிகமாக தான் வரும், இப்போ தான் ஆரம்பிச்சிருக்கோம், இப்போ தான். ஆனால் இன்னைக்கு வந்து ரெண்டு ஒம்பளை அப்பா சேங்கமாரி அப்பா வயசில் உள்ளவங்களுக்கு பூராமே விஜி டெல்லி கிரு மாடு. எனக்கும் மருதமணிக்கும் சின்ன கப்ளிங் தான்.
ராணி சிரி. ஆனால் ரெண்டுமே அடுத்த முண்டாட்டி. ஆமாம், நாங்கள் சும்மா பெயிண்ட் அடிக்க தெரியாதவன் செவத்தை தடவுற மாதிரி தடவிட்டு போவோம். ஆனால் உள்ள ஆள் போடுறது நல்லது. அந்த ஆள் போட்டு யார்? அது என் தம்பி தான். அந்த அவன் தான் ஆள். அவனை போட வேணாம். அவன் பொம்பளையில பார்த்துட்டே நிற்கிறேன், விளக்க மாதிரி பெய்ய போது அவன் போயிரு. உன்னை காவலுக்கு போட சொன்னா நீ தான் முத பாலியல் வன்கொடுமையில் இருப்ப. ஹலோ, திருப்பவனம் பகுதியிலே நாடக உலகத்துக்கு வந்து நான் இருபத்தோரு வருஷம் ஆச்சு. இந்த பகுதியிலே நான் அதிகமாக மேடையிலே சந்தித்து நான் பாடிய மைசெட்டு என்றால் திருப்பவனம் விஜயகுமார். விஜயகுமார் அதில் பணிபுரியக்கூடிய அன்பு உள்ளத்திற்கும் ஓனரை காணா ஆயிரம் ஐநூறு கேட்பான்னு கூட கிளம்புவார். ஹலோ, எக்க வச்சு சார் போய்ங்க மாப்பிள்ள. ஹலோ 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 ஹலோ, ஒரே ஒரு கனிக்காக,
ஒரே ஒரு கணிக்காக,
என்னடா அலறுது? ஒரே ஒரு கனிக்காக
ஒரே ஒரு கணிக்காக
சிவபெருமான் குடும்பத்தில் அன்றைக்கு சண்டை வந்தது.
சிவபெருமான் குடும்பத்தில் அன்னைக்கு சண்டை வந்தது.
இந்த சண்டை என்ன சண்டை?
கிட்டத்தட்ட என்ன சண்டை தெரியாதுடா.
இல்லை, உனக்கு தெரியாதுல. அப்ப என்ன இது பண்ண?
நீ எதுக்குடா பண்ண?
Sorry bro, wrong number.
ஓ,
ஒரே ஒரு கனியை கொண்டு போனாரு.
ஒரே ஒரு கனியை கொண்டு போனாரு. எதுக்குன்னு சரி சொல்லு.
இருடா சொல்லுவேல்ல. நாரத மகரிஷி
நம்ம நாரத மகரிஷி
ஒரு வீட்டுல ரெண்டு பிள்ளை இருந்துச்சுன்னா
ஒரு வீட்டுல ரெண்டு புள்ள இருந்துச்சுன்னா
ரெண்டு வாழைப்பழம் ரெண்டு கொய்யா பழம் வாங்கிட்டு போயிருக்கலாம்.
ரெண்டு வாழை பழம் ரெண்டு கொய்யா பழம் வாங்கிட்டு போயிருக்கலாம்.
ஆனா ஒரே ஒரு கனியை கொண்டு போனாரு சிவனுடைய குடும்பத்துக்கு நாரத மகரிஷி.
ஆனா ஒரே ஒரு கனியை கொண்டு போனாரு சிவபெருமான் குடும்பத்துக்காக அந்த மகரிஷி.
உங்களுக்கு பாட்டு தெரியல, அடிச்சு விடு காஜா வேணாமா?
தெரியலடா. No problem
அங்கே போன உடனே தமிழ் கடவுள் முருகப்பெருமான், அங்கே விநாயகர் ரெண்டு பேரு, Two brothers two bro.
brothers.
இந்த உலகத்தை யாரு முதல்ல சுத்தி வராங்களோ
இந்த உலகத்தை யாரும் முதல்ல சுத்தி வாராங்களோ
அவங்களுக்கு தான் இந்த கனியனு போட்டிய துவங்கினாரு நாரத மகரிஷி.
போட்டியை தொடங்கினாரு நாரத மகரிஷி. அவ்வளவுதான்.
பன்னெண்டாவது வாய்ப்பாடு வந்துட்டேன். வாழ்த்துக்கள் ப்ரோ. என்னைக்கு நரம்பு தலைச்சு வந்து சாக போறிய மயிர் மைனே. பாட்டை பாடுவ உன்னை கொண்டே வரும்டா.
சரி நீ பாடுறா வாயில.
சரி, எதுல விட்டேன்? நன்றி.
ம்
ஆனா தமிழ் கடவுள் முருகன் தன்னுடைய மயில் மீது ஏறி உலகத்தை வளவர துவங்கினாரு.
என்ன மயில் குஞ்சு நசுங்கிறாதா?
அவர் மயில இற ஓட்டிருப்பார், போயிருச்சு, கிளம்பிட்டார்.
சரி.
ஆனா விநாயகப் பெருமான் மூஞ்சூறு சின்னதா இருந்தவொடனே அன்னைக்கு மழை காலம் பொந்துக்குள்ள போயிருச்சு. அதனால உலகத்துல தாயின் தகப்பன் தான் உலகம் என்று தாய் தகப்பனை சுத்தி வந்து கனிய வாங்கினாரு விநாயகரே.
ஆமா விநாயகரே.
இந்த போட்டி வைக்கலைன்னா பழனி என்று ஒரு படை வீடு நமக்கெல்லாம் கிடைத்திருக்காது என் சாமி.
ஆமா என் சாமி.
குட்டரம்ப கூடிருச்சு நம்ம ராசா ராணி ஆட்டம் பார்க்க. தரா தரா தரா.
போறா குட்டரம்ப கூடிருச்சு நம்ம ராசாராணி ஆட்டம் பார்க்க. சளிக்கு சளிக்கு சளிக்கு.
குட்டரம்ப திருப்புவனத்தில புண்ணிய தலத்துல ஒரு தலமா திருப்புவனத்தில குட்டரம்ப கூடிருச்சு.
கூட்டம் ரொம்ப கூடிருச்சே நம்ம திருப்புவனத்திலே, கூட்டம் ரொம்ப கூடிருச்சே.
ஆளு வந்து கூடிருச்சா நன்னானே.
ஆளு கூடிருச்சா நன்னானே.
ஓய் ஆளு வந்து கூடிருச்சா நன்னானே. இந்த ஆனந்த கூட்டத்தில நட நன்னானே.
ஏலோ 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 ஏலேலோ ஏலேலம்மா ஏலேலோ ஏலோ ஏலேலோ ஏலேலம்மா ஏலேலோ.
தீச்சட்டி எடுத்து வாரா திருப்புவனா மக்களை காத்து கொண்டிருக்க ஏ பூமாரி அம்மனுக்கு ரேணுகா தேவிக்கு தீச்சட்டி எடுத்து வாரா. ஏய்
தீச்சட்டி எடுத்து வாரோம்.
அஞ்சு ஜட பரசி வர பூமாரி அம்மனுக்கு அழகு ஜடைய யாத்தா தோரணையிட மடப்புறத்தாவும் சேர்ந்து வாடாடா.
அஞ்சு சட வளசி வர
அஞ்சு ஜட பரசி வர அழகு ஜடையும் பூமாரி அம்மனுக்கு தோரணையிட
அழகு சடையும் பூமாரி அம்மனுக்கு தோரணையிடே.
சட்டி விளையாடுது திருப்புவனத்துல பூச்சட்டி விளையாடுதுடா இந்நேரம்.
திருப்புவனத்திலே பூச்சட்டி விளையாடுதடா. எல்லோ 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 எலேலோ எலேலம்மா எலேலோ எல்லோ எலேலோ எலேலம்மா எலேலோ.
மலையாள நாட்டில
கருப்பு
உன்னைய வச்சு வளர்க்க முடியாம ஓட்டி விட்டா தண்ணியில கரை உரண்டு ஓடுது மலட்டாத்து தண்ணியில.
மலையாள நாட்டினிலே கருப்பு வாடா இறக்கி வாடா.
பூவந்தி மாடு ஒரு வீரன் என் தம்பி அஜய்.
போடுறா ஒரு அண்டா ஒரு சைக்கிள்.
மலையாள நாட்டில என் பதினெட்டாம் படியான வச்சு வளர்க்க முடியாம ஓட்டி விட்டான் தண்ணியில, மலட்டாட்டு தண்ணியில மேநாட விட்டு நீ நாடு இறங்கி அந்த பதினெட்டு லாடர்களையும் படிக்கட்டாக்கி உக்காந்தாண்டா பதினெட்டாம் படியா.
எல்லோ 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 எல்லம்மா எல்லோ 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 எல்லம்மா எல்லோ.
ஆளு இரவிச்சருவா அசையாது நாட்டியம் கருப்பே வெள்ளி புடியருவா.
ஆளு இரவி சருவாக்கி நாட்டி எங்கருப்பே வெள்ளி புடியருவா வெள்ளி புடியருவா.
கேட்டவரம் தந்தூரமா சாமி,
அமோ கெட்டபுரம் தந்திடுமா ஏ சாமி.
கேட்டவரம் தந்துருமா பதினெட்டாம் படி கருப்பு சாமி.
கேட்டவர தந்திடுமா பதினெட்டாம் படி கருப்பே சாமி.
அந்த பதினெட்டும் படிதான் எனக்கு குலசாமி. ஒரு திரண்டிருச்சு உள்ள திருப்பவனா பகுதி ஒத்துமையாயிருச்சு உள்ள ஒத்துமையாயிருச்சு.
எல்லாம் ஒத்துமையோ ஆயிருச்சு உள்ள ஒத்துமையோ ஆயிருச்சு.
நாடு ரெண்டு மாமா,
அண்ணே நாடு திரண்டுருச்சு ஏமாமா.
நாடு ரெண்டு மாமா. நம்ம நாடகத்தை பார்க்கத்தானே ஏழலாம் மாமா, நம்ம நாடகத்தை பார்க்கத்தானே ஏழலாம் மாமா.
அண்ணே தயவு செஞ்சு அந்த கண்ணாடிக்காரண்ணே நிற்கிறீங்கல்ல, அந்த வீதி அப்படியே விடுங்கண்ணே. இது நடப்பாதண்ணே. இந்த பக்கத்தில் ஒரு ஐயாயிரம் குடும்பம் இருக்கு. இங்கே வருங்க, பின்னாடி ஐயாயிரம் வீடு இருக்குண்ணே. இதில் நடந்து போறதுக்காக பாதை விடுங்க, தயவு செஞ்சு போங்க அப்படியே. ஐயா இந்த பாதையை விடுங்க முதல்ல. தம்பி புழு கலர் டிஷர்ட்டு, டேய் தம்பி உன்னே தான் கூப்பிட்றான், பாதையை விடு. ஆத்தா எந்திரி, நீ எந்திரித்தா எந்திரி, மேலே ஏறி உட்காரு,
எது மேல?
மேலே படிக்கு மேலே போ. ஐயா இது நடப்பாதையா? இப்ப தீச்சட்டி ஒரு மணி வரைக்கும் இங்க தீச்சட்டி வரும். தயவு செஞ்சு
ஏப்ப எல்லாத்தையும் அள்ளிக்கிட்டு ஆத்துக்குள்ள போயிடுமா?
இல்லைன்னா திருப்பி ஆத்துக்குள்ளதான் போகணும். ஏன்னா கூட்டம் இப்ப வந்துடும் போல. அப்படி இப்ப நீங்க படிக்கிற ஒரு பாட்டுக்கு அங்கே வரைக்கும் வந்துட்டு நிக்குது.
அந்த
ஆத்தா தாய்மார கொஞ்சம் தயவு செஞ்சு இன்னைக்கு திருவிழா, இந்த மேலே போறவங்க தீச்சட்டி வரும். அண்ணே கொஞ்சம் வழி விட்டு நில்லுங்க கொஞ்சம். தம்பி நீதாப்பா கையை கட்டிட்டு உட்காந்துருக்கல, வழி விடு. எந்திரி எந்திரி,
அவ்வளோதான், விடுங்க விடுங்க. ஏன்னா
இருங்கம்மா, வழி நடக்க முடியல இல்லைங்க, பின்னாடி தெருக்காரங்க போகணும்ல, கொஞ்சம் வழி விடுங்க. அப்பா தொப்பி போட்டிருக்கீல தம்பி, தொப்பி
எழுபது பேர் ஓட்டுருக்கேன்.
போ போ முன்னாடி போ, போய் உட்காருங்க அங்க.
என்னத்த ஐயா ஐயா நீங்க போங்க.
ஐயா இப்பவே எப்படி?
ஐயா.
அதுக்கு என்ன பண்ணிருக்குன்னு என் சித்தப்பன் சேங்க மாதிரி சித்தப்பாட்ட சொல்லி பாலம் போட்டிருக்கணும். மேவாளத்தில் சட்டி எடுத்து விளையாடு, கீழ் வாளத்தை நம்ம விளையாடலாம். இடம் குறுகிய இடமா இருந்தாலும் இங்கே வந்திருக்கின்ற தமிழ் உறவுகள் உண்மையான அன்போடு வந்திருக்கிறார்கள். இந்த நாடகத்தை நடத்தக்கூடிய அவருக்கு தான் போய் சேரணும். சேங்கமர சித்தப்புக்கும் திருநாவுக்கரசு மற்றும் காவல்துறை அதிகாரி ஐயா, காவல்துறையை காணாமப்பா என்னப்பா? ஆ இப்போ போட்டால் நிறைய ஃபைன் போடலாம். ஏன்னா திருவிழா தானே, எதுக்கு லைசன்ஸ் நிறைய பேர் வந்திருப்பாங்க. பேரன்பு கொண்டு என் உயிரிலும் மேலான பாச நிறைந்த அன்பு தமிழ் உறவுகளே, பசித்தோருக்கு உணவு கொடுப்பதில் எல்லளவும் தமிழன் சலித்ததில்லை. அதே மாதிரி கோவில் குலத்தை வணங்குவதில் என் தமிழன் சலித்துவதில்லை என்பதை நிரூபித்துக் கொண்டிருக்கின்ற எத்தனையோ புண்ணிய ஸ்தலங்கள் இருந்தாலும் அதில் ஒரு தலமாக விளங்கக்கூடிய திருப்புவனம் இந்த புண்ணிய ஸ்தலத்துக்கு நாடகத்துக்கு வருகை தந்தை நினைத்து நான் பெருமை அடைகிறேன். உங்கள் அத்தனை பேரையுமே வருக வருக என இரு கரங்கூப்பி வரவேற்கிறோம். இந்த ஊட உட்காந்துருக்க ஆளுகள்லாம் ஒன்றுக்கு இருக்க போக முடியாது. பேம்பஸ் போட வேண்டியதானே. அப்போ வாங்கப்பா, துண்டை போட்டு விட்டீங்கன்னா நாங்கள் வாட்டுக்கு கருது வண்டியை ஓட்ட ஆரம்பிச்சிடுவேன். ஏன்னா எனக்கு டயத்தை போட்டால் தான் கருது வண்டி இறக்க முடியும்.
அருள்மிகு திருப்புவனத்தில் அருள்பாலித்துக் கொண்டிருக்கின்ற பூமாரியம்மனுடைய பங்குனி உற்சவ விழாவை முன்னிட்டு இதுவரை திருப்புவன பகுதியில் அருள்மிகு பூமாரியம்மன் திருவிழாவிற்கு இப்படி ஒரு வள்ளி திருமண நாடகம் திருப்புவனத்தில் நடைபெறவில்லை என்பதை எதிரொலிக்கின்ற வகையில் இந்த நாடகத்தை நடத்தி வைக்கின்ற திருப்புவன பேரூராட்சி சேர்மன், சிவகங்கை மாவட்ட கழகத்தினுடைய துணை செயலாளர் மரியாதைக்குரிய த சேங்கை மாறன் அவர்களுக்கும், திருப்புவனம் சிவகங்கை மாவட்ட கலை இலக்கிய பகுத்தறிவு பேரவையினுடைய தலைவர் நன்கொடை அர்ப்பணிப்பாளர் மரியாதைக்குரிய திருநாவுக்கரசு அவர்களுக்கும், நாடகத்தை ஸ்ரீ வள்ளி திருமண நாடகம் குழுவினர் நடத்துகின்ற மரியாதைக்குரிய திரைப்பட புகழ் கள்ளிசேரி எம் கே ராதாகிருஷ்ணன் அவர்களுக்கு திருப்புவன பேரூராட்சி சேர்மன் அவர்கள் பட்டாடை அணிவித்து வாழ்த்து தெரிவிக்கின்றார்கள். கலை இலக்கிய பகுத்தறிவு பேரவைத் தலைவர் திருநாவுக்கரசு அவர்கள் பொன்னாடை பொருத்துகின்றார்கள்.
இவருக்கு ஹார்மோனிஸ்ட் டி ஆர் மணிகண்டன் அவர்களுக்கு பொன்னாடை பொருத்தப்படுகிறது. மிருதங்க வித்துவான் செல்வம் அவர்களுக்கு பொன்னாடை பொருத்தப்படுகிறது.
செல்வம் ஆள்
ஆல்ரவுண்டு அருள் ஏ கே அருள் அவர்களுக்கு பொன்னாடை பொருத்தப்படுகிறது.
சண்முகாசி
சீன்தாளம் மரியாதைக்குரிய சண்முகம் அவர்களுக்கு பொன்னாடை பொருத்தப்படுகிறது. போட்டாச்சு போட்டாச்சு எல்லாம் போட்டாச்சு, எல்லாத்தையும் போட்டு பேசுறீங்களா? திருப்புவனம் பேரூராட்சி சேர்மன் அவர்கள் நாடக குழுவினரும் வருகை தந்திருக்கின்ற நாடக கலா ரசிக பெருமக்கள் பக்த கொடிகளை வாழ்த்தி பேசுவார்கள்.
எடுங்கடா கேமராமேன். நன்றி நன்றி.
அன்பார்ந்த திருப்புவனம் வட்டார நகர பெரியோர்களே, நண்பர்களே, தாய்மார்களே, மயம் வந்த புரட்டு நாங்கள் பேசினா எடுக்காது.
மைக்கா?
ஆ, மைக்கு நல்லா இருக்கு, நம்ம பேச்சு எடுக்காது.
சரி ஏப்பா, நீங்க வளர்த்த பிள்ளை தானப்பா.
அதனால் நம்முடைய நீண்ட நாட்களாக நம்முடைய பூமாரியம்மன் திருவிழாவிற்கு ஏதாவது ஒரு நிகழ்ச்சி நடத்தணும்னு நானும் இப்போ போன வருஷமே புக் பண்ணி வச்சேன். இந்த இருபத்தெட்டாம் தேதியை புக் பண்ணி வச்சேன். அது அப்புட்ட இருந்த பையன் பேவனை காணாமட்டு இன்னொரு பையன் வல்லால வட்டிக்கு கொடுத்துட்டாரு. சரி என்ன செய்யறது அப்படின்ட்டு நான் பூமாரியம்மன்ட்ட சொல்லிவிட்டு பேசாமல் இருந்துட்டேன். அப்புறம் ஒரு நாள் மருதமணியை எனக்கு லைனில் இப்போ ரெண்டு பேரையும் பிடிக்கிறது பெரும்பாடு. மருதமணியை லைனில் பிடிச்சிட்டேன். பிடிச்சோடனே, அப்பா சுத்தமாக தேதியே இல்லையப்பா, அவன் மயனை எப்படியா கான்டாக்ட் பண்ண வைப்பான்னு. மயனை கான்டாக்ட் பண்ணுறதுக்குள்ளே அவர் என்ன பண்ணிட்டாரு, ரெண்டு பேருமா பேசி எப்படியோ அந்த பூமாரியம்மை கொண்டு வந்து இங்கே இறக்கி விட்டுருச்சு. யாரை? மயன் எம்கேஆரையும் மருதமணியையும் நம்ம குழுவினர்லாம். அதனால் ஒரு அற்புதமான நிகழ்ச்சியை நம்முடைய திருப்புவனம் நகருக்கு தர வேண்டும் என்று நாங்கள் விரும்பினோம். அதே போல் என்னுடைய அன்பு மாப்பிள்ளை திரு திருநாவுக்கரசு அவர்கள், அதே போல் என்னோடு இரவு பகலாக உழைக்கக்கூடிய கழகத்தினுடைய மூத்த தளபதிகள் எல்லோரும் இங்கே சிறப்பாக இந்த நாடகத்தை மக்களுக்கு வழங்க வேண்டும் என்று விரும்பினார்கள். அதை இன்றைக்கு நிறைவாக செய்திருக்கிறோம். ஒரு நல்ல செய்தி, மாரியம்மனுடைய திருக்கோவிலில் நம்முடைய முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞருடைய மகன், தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் மாண்புமிகு தளபதி அவர்கள் திருப்புவன நகருக்கு மூன்று கோடி ரூபாய் திருப்புவனம் பேருந்து நிலையம் கட்டுவதற்கு அனுமதி அளித்திருக்கிறார்கள். அது அந்த பூமாரியம்மனே கொண்டு வந்து கொடுத்த மாதிரி எனக்கு நினப்பு இருக்கு. அதனால் அந்த ஒரு மகிழ்ச்சியான ஒரு நில நிகழ்வில் நம்முடைய அருமை மகன் எம்கேஆருடைய நாடகத்தையும் இந்த பொதுமக்கள் கண்டுகளிக்க வேண்டும் என கேட்டுக்கொள்ள விரும்புகிறேன். பின்னாடி இருக்க மக்கள் கொஞ்சம் உட்காந்தீங்கன்னா இன்னமும் வந்துக்கிட்டே இருக்காங்க, அங்கிருந்து வந்துக்கிட்டே இருக்காங்க. இந்த இங்கே இருக்கிறவங்க கொஞ்சம் போங்க, கொஞ்சம் பின்னாடி போனீங்கன்னா நல்லா இருக்கும். உட்காருங்க, இல்லைன்னா அப்படியே உட்காருங்க.
உட்காருங்க முதல்ல, உட்காருங்க முதல்ல.
அப்ப உட்காருங்க. இப்ப நல்லா இருக்கு.
நீங்க உட்கார்ந்தீங்கன்னா ஒரு வழி விட்டுறேன்.
இந்த டீ எதுக்கு தூக்கிட்டு வர்ற?
இந்த டீ நமக்கு தான்ப்பா.
நம்ம சரிப்பா,
எல்லாரும் உட்காரு, உட்காரு முதல்ல, முதல்ல உட்காரு, உட்காரு முதல்ல. ஒரு பாதை பத்திர ஒத்தேடிய விடு, விடு முதல்ல.
இதை வர முடியாது.
நீ வர முடியாது. ஆமா உட்காரு முதல்ல, உட்காரு, உட்காரு முதல்ல. நிக்கிறாள் உட்காரு முதல்ல, நிக்கிறாள் முதல்ல உட்காரியா, உட்காரு. திருவிழா முடிய நம்மளுடைய நாடகம் முடிகிற வரைக்கும் நம்ம அமைதியா இருக்கணும். அவருடைய ரசிப்பு தன்மையை, ரசிப்பு மாத்திரம் நடிப்பு மாத்திரம் நீங்க பார்த்து மிக பிரமாண்டமா ரசிக்க வேண்டும் என உங்கள் அன்போடு கேட்டு நிறைவு செய்கிறேன். வருகின்ற பெருமக்களுக்கு மீண்டும் ஒரு முறை வாழ்த்துக்களை சொல்லி நிறைவு செய்கின்றேன். வந்திருக்கக்கூடிய அருமையான அற்புதமான கலைஞர்கள் அவர்களுக்கெல்லாம் என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். அதை விட நம்ம ம டி ஆர் மணிகண்டன் அற்புதமா பாடக்கூடியவர். எடையடையே அப்போ இங்கிலீஷ் பாட்டெல்லாம் பாட வேணாம், நல்ல பழைய பாட்டா பாடுங்க. நன்றி, வணக்கம்.
அண்ணா, இந்த தெருவில் இருந்தா அவங்களுக்கு வழி விடுங்க பாப்பா.
சீ சீ சீரோ வேணாம்.
கொஞ்சம் பின்னாடி போயிட்டீங்கன்னா நல்லா இருக்கும். தயவு செஞ்சு.
நான் போயிடுறேன் பின்னாடி.
அவர் இல்லைன்னா அவர் பின்னாடி போயிடுவார், இல்லைன்னா ஆத்துக்குள்ளே தான் நாடகத்தை திருப்பி ஒன்று. தயவு செஞ்சு ஐயா, அந்த ரசிகர்கள் கொஞ்சம் போங்க, முன்னாடி போங்க. தம்பி உங்களை தான் அந்த அம்மா பாருங்க, அவங்க நடக்க மாட்டா வர்றாருல.
கரண்டை வச்சு விடுங்க.
இந்த ஒளிபெருக்கி சிறப்பாக அமைத்து கொடுத்திருக்கின்ற விஜய் குமார் ஒளிபெருக்கி உரிமையாளர் விஜயகுமார் அவர்கள் மேடைக்கு வருமாறு கேட்டுக்கொள்கின்றோம்.
என்னத்த பொன்னாட பொன்னாட
இந்த மேடை அணிவித்து அமைத்திருக்கின்ற அருமை தம்பி எம் எஸ் டி செல்வம் அவர்கள் மேடைக்கு வருமாறு கேட்டுக்கொள்கின்றோம். சிறப்பான பந்தல் அமைத்திருக்கின்ற அருமை தம்பி முஸ்பூர் ரகுமான் எங்கிருந்தாலும் மேடைக்கு வருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். விஜயகுமார் ரேடியோ சார்.
சின்ன குட்டி உள்ளருக்கு நீதாமா, விஜயகுமார் மைசெட்டு மேலவாமா. யார் அவரு? மைசட்டா ஓனரா? விஜயகுமார் ஐயாவுக்கு என்ன வேணும்? தாத்தாட்ட போய் ஆயிரம் ரூபாய் வாங்கிட்டு வா. இப்படி வாங்கினாத்தான் வாங்க முடியும். பம்பா நதிக்கரை பொன்னாடி போத்தி போத்தி எங்களை புகழாரம் சுற்றிய உண்மையிலே வல்லாளவட்டிக்கு போக வேண்டிய நாடகம் ஒரு என்ன காரணமோ நின்று விட்டது. அதே மாதிரி அப்பா சொன்னது மாதிரி எங்கே எங்கே தெய்வம் துடியா இருக்கிறதோ அங்கே அழைத்து வரும் இந்த கலைஞனை. ஏன்னா நாங்க பரம்பரை கோடாங்க. ஆனால் இந்த புண்ணிய ஸ்தலம் திருப்புவனத்தில் இருக்கக்கூடிய இந்த தெய்வங்கள் எல்லாம் துடியா இருக்கு. அதே உண்மை. தா சேங்கைமாறன் தலைமை மாவட்ட கலை இலக்கிய பகுத்தறிவு பேரவை மாவட்ட தலைவர் தலைவர் திருநாவுக்கரசு இருவருக்கும் கோடான கோடி நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். அத்தனை பேருக்கும் நன்றி.
பம்பா நதிக்கர ஓரம் அந்த பட்டணத்து மன்னன் வந்த நேரா ஐயப்பா.
பம்பா நதி கர ஓரோ அந்த பட்டணத்து மண்ணே வந்த நேரோ.
பம்பா நதிக்கர ஓரம் அந்த பட்டணத்து மன்னன் வந்த நேரா. அடே பூவந்தி அஜய், காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். லாஸ்ட் பார் டூ மினிட். தற்சமயம் ஆடுகளத்திலே அலங்கரிக்கின்ற காலை வாழ்த்துக்கள்.
ஓரா
பம்பா நதிக்கர போறா அந்த பட்டணத்து மன்னன் வந்த நேராயப்பா.
பம்பா நதி கர ஓரோ அந்த பட்டணத்து மண்ணே வந்த நேரோ.
நெய்தேங்கா கொண்டு கிட்டோம் மாறா, நாங்க நெய்தேங்கா கொண்டு கிட்டோம் மாறா, நாங்க நிம்மதியா வாழத்தானா போறோம். பம்பா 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 நதிக்கர போறோம் அந்த பட்டணத்து மன்னன் வந்த நேராய் போ. மாலைகளை போட்டுக்கிட்டோம் வாரா,
நாங்க மாலைகளை போட்டுக்கிட்டு வாரோ,
மாலைகளை போட்டுக்கிட்டோம் வாரா, இந்த மணிகண்டனை பார்க்கத்தானா போறோம்.
மாலைகளை போட்டுக்கிட்டு வாரோ, சபரிமலை மணிகண்டனை பார்க்கத்தானே போறோம்.
பம்பா நதிக்கர போறோம் அந்த பட்டணத்து மன்னன் வந்த நேராயப்பா.
பம்பா நதி கர ஓரோ அந்த பட்டணத்து முன்னே வந்த நேரோ.
கொல்லிமலை ராணிமலை விறகு மலை அஞ்சு மலை,
கொல்லிமலை விராலி மலை விறகு மலை அஞ்சு மலை, கொல்லிமலை விராலி மலை விறகு மலை ஏ அஞ்சு மலை.
கொல்லிமலை என் ராணிமலை என் விறகு மலை என் அஞ்சு மலை, அஞ்சு மலை பாருங்க அந்த ஐயப்பனை நாடி ஓட்டுங்க.
அந்த அஞ்சு மலை பாருங்க, அந்த ஐயப்பனை நாடி ஓடுங்க.
சாமியே எல்லாரும் சொல்லலாம், ஏ சாமியே சாமி சரணம் சாமியே ஐயப்பா.
ஐயப்போ ஐயப்போ ஐயப்ப சரணம் சரணம் ஐயப்பா.
ஐயப்பனுக்கு மாலை போடுற ஆளெல்லாம் கை தூக்குங்க. அவ்வளோதான், நாலு பேர் தான் போடுவீங்களா? முருகன் முருகன் எல்லா சாமியும் ஒரே சாமி தான். எந்த சாமியை நீங்கள் கும்பிட்டாலும் குலசாமியினுடைய வழிபாட்டை மட்டும் தவறக்கூடாது. முப்பாட்டு காலத்திலிருந்து நமக்காக கண்டெடுத்த குலதெய்வத்தை மட்டும் மறந்துடாதீங்க, அதுதான் நம்மளை காப்பாற்றும்.
கை தட்டினவெல்லாம் கும்பிடுறிய, மத்தாலாம் என்ன ஜலிட்டி அடிக்கிறியா? இங்கே உள்ள பொம்பளை ஆளுக்கு தெரியலையா? ஆத்தா மேடையில் வந்து உட்காரையெல்லாம் கொசு வத்தி பொருத்தி விடுறேன். போய் வீட்டில் போய் படுங்க தாய் ஆத்தா. ஆம்பளை பயலுக்கு அவன் பாட்டு கடமாட மாதிரி உழப்பிரிஞ்சிருவாங்க இருக்கவங்களாம். பெண்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும் அன்பு உறவுகளே. ஏன்னா தாய்மார்கள் எந்த கூட்டத்திலையும் நம்மளை மாதிரி தும்மு தும்மு தும்முலாம் போகாது, அது அங்கனே உட்காந்துருக்கும். தெரியல என்னத்தா என்ன செய்ய, நம்ம கொடுத்து வச்சது அவ்வளோதான்.
என்னத்த
போய் தண்ணியை ஊற்றிட்டு சிலிண்டரை ஆஃப் பண்ணான்னு பார்த்துட்டு வா. நாடகம் வள்ளி திருமண நாடகம். இந்த வள்ளி திருமண நாடகத்திலே சிறப்புமிக்க கலைஞர்களை இங்கே அழைத்து வந்திருக்கிறோம். ஆனால் நாடக உலகத்திலே எத்தனை கலைகள் கலைஞர்கள் மாறினாலும் நாடக நடிகருடைய வண்டி மட்டும் மாறாது. அதே மகேந்திர வேன் தான். எல்லாம் நினைப்பீங்க ஏன் இந்த மகேந்திர வேனில் வர்றாங்க? ஏன்னா அதுதான் நல்லா இருக்கும் படுக்கிறதுக்கு. ஆளுக்கு ஒரு இது சீட்டில் நீட்டி டிரைவரும் படுத்துவார் இருந்தா நம்ம டிரைவரு அங்கிட்டு போய் நிறுத்துறான்டே ஊருக்கு கொண்டு போயிட்டேன். அவன் ஏற்கனவே டிராக்டர் ஓட்டினவன் கொண்டு போய் பிஞ்ச காட்டில் நாலு சாலை அடிச்சு விட்டேன். வந்து வந்து க கலப்பையை கழட்டி நிப்பாட்டுவேன். அதனால நீங்கள் அத்தனை பேருமே அமைதி காத்து இந்த நாடகத்தை கண்டுகளிக்க வேணும். விசில் வராமல் மாப்பிள்ளை நோண்டிக்கிட்டே இருக்கு. இன்னும் கல்யாணம் பண்ணிட்டே இல்லையா? கல்யாணம் இல்லைன்னா ஒரு கப்ளிங் ரெடி பண்ணி விடு, சோஞ்சுக்கிட்டே படுக்கட்டும். ஏன்னா இன்னைக்கு எல்லாத்துக்குமே கல்யாணம் ஆகுதுன்னா சந்தேகம் தாண்டா, ரொம்ப கஷ்டம்.
எனக்கே ஆகலைன்னா பார்த்துக்கணே.
சொந்த அத்தை மக உள்ள ஆளுக தப்பிச்சுக்கலாம். சில பேர் முப்பத்தெட்டு வயசுல பேயா திருறேன், கல்யாணம் ஆகலை. எங்கே பார்த்தாலும் முத போய் பெட்டி கடையில் போய் தான் ஜெயிச்சா கேட்பாங்க, ஏக்கா கணேஷ் கோயில இருக்கா? அது மொத ஓட்டின தம்பி இப்போ இல்லை. இப்போ பெட்டி கடையில் போய் பொண்ணு கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஏக்கா நம்ம ஊரில் எதுவும் ஜெகநட்டில் இருக்காக்கா? என்னப்பா ரெண்டு உள்ள தாய் மூணு உள்ள தாயாக இருந்தாலும் பரவாயில்லக்கா, ஒன்றும் அமைய மாட்டேங்குது. வீடியோவும் முத மாதிரி செக்ஸ் வீடியோ வரலன்றேன்.